D N G creations நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா கால்நடைகள் எல்லாத்துக்குமே அம்மை வருது. அம்மை பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம மாடுகளுக்கும் வந்திருக்கு. அம்மை வந்து முழுசாக சரியாயிருக்கு. இங்கே பாருங்கள், வைக்கிற இடம் மாதிரி முட்டை முட்டையாக வரும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு கன்னியாகுமரி வைத்தியர் ஒருத்தருடைய தொடர்பு கிடச்சி அவரோட அதை பயன்படுத்த ஆரம்பித்தோம். அவர் மருந்து போட்டதுக்கப்புறம் முழுமையாக தயாராகிருச்சு, உளுந்துருச்சு. உளுந்ததில் வந்து பார்த்திங்கன்னா வேப்ப எண்ணெய் வச்சோம்னா முழுமையாக சரியாயிரும். அம்மை வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய அம்மை வருது. நாட்டு மாடுகள் எல்லாத்தையும் தாங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய கன்றுகள்லாம் இறந்ததெல்லாம் இருக்குது. இப்போ நான் விரல வைக்கிற இடம், இங்கே வைக்கிற இடம்லாம் பாருங்கள், இதெல்லாம் இருந்து சரியானது. இது வந்து அந்த மருந்து போட்டதுக்கப்புறம் லைட்டாக உப்புனது அப்படியே அமுங்கிக்கிச்சு. ரொம்ப ரொம்ப முதற்கட்டத்திலே நம்ம பார்த்துட்டோம்னா ரொம்ப ரொம்ப சுலபமான முறையிலேயே சரி பண்ணிக்கலாம். இந்த இதை பாருங்கள், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்ப கட்டம், ரொம்ப ரொம்ப ஆரம்ப கட்டத்திலேயே நம்ம பண்ணதுனால சுலபமான இதுலேயே சரியாயிடுச்சு. உங்களுடைய மாடுகளுக்கும் இந்த மாதிரி இருந்தால் அவருடைய தொடர்பு கொள்ளுங்க, சூப்பராக பண்ணி கொடுத்துருவாரு. எல்லா கால்நடைகளுக்கும் அவர்கிட்ட மருந்து இருக்குது. குறிப்பாக அம்மைக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த ஆங்கில மருந்தும் சரியாகாதுங்க, இதில் மட்டும்தான் சரியாகும். தமிழ்நாடு முழுக்க பார்சல் வசதியில் பண்ணி கொடுத்துட்ருக்காரு. நீங்கள் அவருக்கு உங்களுடைய படங்கள் அனுப்புங்க, அவர் எல்லாத்துக்கும் பண்ணி கொடுத்துருவாருங்க. நன்றி, வணக்கம். மேலும் தகவலுக்கு எங்களுடைய முகநூல் பக்கம் ஃபேஸ்புக் பேஜை பின்தொடருங்க. எங்களோட இணைஞ்சு பயணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எங்களுடைய முகநூல் குழு ஃபேஸ்புக் குரூப்பில் இணைஞ்சு பயணிங்க. ஃபேஸ்புக் பேஜ், ஃபேஸ்புக் குரூப் ரெண்டும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நன்றி.